கர்த்தர் வர காத்திருந்தேன், கால் கடுக்க காத்திருந்தேன், மேலோன் அவர் கரம் பிடித்து நடக்க ஆவலாயிருந்தேன். வேத சாலை அதனுள் செல்ல தீர்மானித்தேன், நடையது போட்டேன், வந்தடைந்தேன் ஆதியாகமம் என்னும் ஊரினிலே. ஒழுங்கின்மையும் வெறுமையும் சூழ்ந்திருந்த பூதலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்த ஆவியான தேவனுக்கு ஆசை பிறந்தது வெறுமையை புதுமையாக்கிட. சித்தம் கொண்டனன் என் அருளாளன், இருளையும் ஒளியையும் பிரித்தனன். அந்தி சந்தி என நாளொரு முதல் அதனை கண்டேன், வணங்கி துதியதை சாற்றினேன் உலகிற்கு உருகொடுத்த உன்னதனுக்கே. வான சேனைகளின் தோற்றம் அது கண்டேன், ஜலமிரண்டின் பிரிவினை கண்டேன், மேலவர் வீற்றிருக்கும் ஸ்தலம் அது கண்டேன், வானென்று வானவர் வார்த்தை மலர்ந்திட கேட்டேன், அந்தி சந்தி என நாளொரு இரண்டினை கண்டேன். ஆமேன்.